சகோதரங்கள் அக்கரைப்பற்று பாலமுனையிலிருந்து பாத்தீங்கன்னு சொன்னா பைக் ரைட் வந்திருக்கணும். கருத்துக்களை முன் வச்சு கொண்டு வந்திருக்கணும். என்ன கருத்துன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். இதுல பார்த்தா தெரியும். அண்ணா, என்ன கருத்தை முன் வச்சு கொண்டு வந்திருக்கிறீங்க?
நாங்கள் முதலாவது கருத்து ஆஹ், போதையிலிருந்து இளம் சமுதாயத்தை பாதுகாப்போம் என்கிற ஒரு துணைப்பொருள்ல விழிப்புணர்வு இருபத்தஞ்சு மாவட்டத்துக்கும் போயிட்டு எங்களோட விழிப்புணர்வை செய்துக்கிட்டு நாங்கள் ஒவ்வொரு மாவட்டமாக எங்களோட பயணத்தை போய் கொண்டிருக்கிறோம்.
பாதுகாப்போம் என்ற விழிப்புணர்வு
மற்றது ஆஹ், சிறந்த சாரதிகளை உருவாக்குவோங்கிறது. சாரதிகள் கவனக்குறைவாக வாகனத்தை செலுத்தி வாரத்தால கொண்டாந்து விபத்துக்கள் ஏற்படுத்துறதால இப்படி ஒரு ஆஹ், ஆஹ், கவலை கவலைக்கான இடமாக ஆஹ், ஆஸ்பத்திரியிலேயும் அந்த இடங்கள்ல சில இடங்கள்ல ஆஹ், இறந்து போறதுக்குரிய வாய்ப்புகளும் ஆஹ், நூற்றுக்கு நூறு நடந்துக்கிட்டு இருக்குது.
கவலைக்கீனமாக நடக்குது.
அதனால அந்த விழிப்புணர்வை நாங்கள் ஒவ்வொரு பிரதேசமாக சென்று இதை விழிப்புணர்வு படுத்தி கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம்.